உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். உலகத்தில் எந்த நாட்டிலுமே இல்லாத, எந்த மொழியிலுமே இல்லாத மெய்யியல் என்கிற உண்மையான இயல், அதே போல் உடல் சார்ந்த இயல்னு வச்சுக்கலாம், உண்மை சார்ந்த இயல்னு வச்சுக்கலாம், இயற்கை உண்மை என்று தான் நமக்கு சித்தர் பெருமக்களும் அதே போல் இந்த இயற்கை உண்மை என்கிற சொல்லை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு அதனுடைய பொருள் பொதிந்த ஒரு பெயரை இட்டவர்னு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாராக தான் இருக்காங்க. எனவே வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் அடியேனும் ஒருவனன்றோ என்று வள்ளல் பெருமானார் கூறுவதிலிருந்து ஆதியாக முதன் முதலாக ஞானத்தினுடைய முழுமையை அடைந்த ஒரு குரு, அந்த குருவிலிருந்து தொடங்கி வரக்கூடிய வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு அது என்பது என்றுதான் வள்ளல் பெருமானார் அத்தனை அருளாளர்களையும் அத்தனை மெய்ஞானிகளையும் அத்தனை மெய்குருக்களையும் குறிப்பிடுகிறார் என்பதை நாம் முதலில் நாம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். எனவே நம்ம அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் மெய் குருக்கள், மெய்ஞானி, மெய் ஆசான் என்றெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, அப்போ பொய் ஆசான்களும் பொய் குருக்களும் பொய்ஞானிகளும் அவ்வப்பொழுது தோன்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் அதை நம்ம சொல்கிறோம். இதற்காக தான் இப்படி ஒரு பெயரே வந்திருந்தது. எப்போ ஒரு இடத்துல பொய் தோன்றுகிறதோ அந்த இடத்துல மெய் என்பதை அது தன்னைத்தானே அதை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான பணியெல்லாம் அந்த மெய் என்பது, அந்த உண்மை என்பது இயல்பாகவே அது செய்யும். அதனுடைய ஆற்றல் காரணம் என்னென்னா அது நேர்மறை ஆற்றல். எனவே எதிர்மறையான ஒரு ஆற்றல் வரும்போது அதை முழுவதுமாக அதை குறைத்து அது செயலற்று போகச் செய்ய நேர்மறை ஆற்றல் வலிமையாக வேண்டும் என்பது இயற்கையினுடைய விதி. அந்த அடிப்படையில் தான் நம்ம மெய்குருக்கள் மெய்ஞானிகள்னு சொல்கிறோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் பற்றி அறியாமல் பல பேர் என்ன செஞ்சுறாங்கன்னா, பொய் குருக்கள், பொய்யான போலியான ஆடம்பரமான ஏதாவது பணம் என்கிற சுகத்தை பெறுவதற்காக அல்லது ஆண் பெண் என்கிற இந்த உடல் இன்பம் தொடர்பான சுகத்தை பெறுவதற்காக அல்லது சொத்து பதவி ஆகியவற்றை இதற்காகவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இந்த ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இவற்றையெல்லாம் தவறாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இவர்களைத்தான் நாம் பொய் குரு என்கிறோம், போலி குருக்கள் என்கிறோம். இது அகத்தியர் காலம் தொட்டே இருந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த போலிகளுடைய தொல்லைகள் இருந்து கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் அவர்களும் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 3000 போலிகள் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அவர்களும் அதே மாதிரி சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே எல்லா விதமான அருளாளர்களுக்குமே இந்த மெய்ஞானிகளுக்குமே இந்த ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருந்திருக்குன்னு பார்க்கிறோம் நம்ம. எனவே அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு மெய்ஞானிகளை மெய்குருக்களை தேடுவது தான் உண்மையான ஒரு சீடனுடைய மிக முக்கியமான முதல் ஒரு கடமையாக நம்ம பார்க்கணும். இதற்கு நமக்கு முதலில் இவ்வாறு தேடக்கூடிய சீடனுக்கோ அல்லது பக்தனுக்கோ அல்லது மார்க்கத்தை பின்பற்றுபவர்களுக்கோ அல்லது அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதனை செய்யக்கூடியவர்களுக்கோ முதலில் தேவை நேர்மறை எண்ணம் தேவை. நேர்மறையான எண்ணம் என்றால் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு இயந்து நடக்கக்கூடியதான் நேர்மறை எண்ணம். இப்போ சூரியன் காலையில் நமக்கு வந்து உதிப்பது போல் தோன்றுகிறது. அப்போ நம்ம காலையில் சூரியன் உதிக்கிறத வந்து நம்ம வந்து இல்லை இல்லை அது மாலையில் தான் வந்து உதிக்குது அப்படின்னு வந்து நம்ம எதிர்மறையாக சிந்திச்சோம் அப்படின்னா நம்ம இயற்கைக்கு நேர்மாறாக நாம் சிந்திக்கிறோம்னு அர்த்தம். மாலையில் உதிக்காமல் போகுது, அப்போ மாலையில் உதிக்காதனால அதாவது கெடுதல் நடக்குமோ அப்படின்னு இப்படி நினைக்க தொடங்கினா எப்படி வந்து எதிர்மறையான எண்ணம் வந்து நமக்குள்ளே பற்றி கொள்ளுமோ அதுபோல தான். அப்போ இயற்கையினுடைய விதி என்ன? நமக்கு காலையில் சூரியன் கிழக்கில் தோன்றுவது போல நமக்கு தோற்றமளிக்கிறது. எனவே நம் பூமியினுடைய ஜியோசென்ட்ரிக் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, புவி மையத்திலிருந்து பார்க்கும் பொழுது சூரியன் காலையில் உதிப்பதாக நாம் தோன்றுகிறது. அதுவே நம்ம வந்து சூரியன் உதிக்கிறது என்றே கூறுகிறோம். எனவே கிழக்கே சூரியன் உதித்து மேற்கே மறைவது என்பது அதனுடைய இயற்கையினுடைய விதி. இதற்கு நேர்மாறாக நாம் சிந்திக்கும் போது எதிர்மறை சிந்தனையில் நம்ம போயிடுறோம். அப்போது நம்ம கோள்களை பற்றியும் அதே போல் நம்முடைய தாவரங்கள் உயிரினங்கள் பற்றியும் நம்முடைய மனிதனுடைய இயற்கை உண்மை என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாம் வந்து நேர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்னு சொல்கிறோம். ஞானிகள், மெய்ஞானிகள் பூராமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு ஒட்டிய அந்த வாழ்க்கையைத்தான், இயற்கை உண்மையை பற்றித்தான் நமக்கு தொடர்ந்து போதிச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம செயற்கை மாயைக்குள் போய் மாட்டிக்கொண்டு இயற்கையவே போலி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து மாறிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போலிகள் பெருக்கம் அதிகமாகும் போது என்ன ஆகுன்னா உண்மைகளை பற்றியே உண்மையே என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ உண்மை இல்லைப்பா, இது வந்து ஏதோ ஃப்ராடு போலப்பா அப்படிம்பாங்க. அன்றைய காலகட்டம் எங்களுக்கு வந்துடுச்சு. எடுத்துக்காட்டாக அரசியல் தளத்தில் வந்து எடுத்துக்கொண்டால், எடுத்துக்காட்டாக சொல்கிறேன் நான், பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கெல்லாம் ஏதோ ஒன்றிருவர் ஊழல் செய்வார். எடுத்துக்காட்டாக ஒரு 100 பேர் வந்து அல்லது 200 பேர் அரசியலில் இருக்கக்கூடியவங்கன்னா 1-2 பேர் செய்யக்கூடிய பிழைகள் அப்படின்னு தான் பார்ப்போம். அந்த பிழைகள் செய்யக்கூடிய தண்டனை பெறுவாங்கன்னு பார்ப்போம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா 100 பேர்த்தில் வந்து கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வந்து இது போன்ற ஊழல் லஞ்ச லாவண்யங்களுக்கு ஆனதுனால இந்த மிக குறைவாக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நல்லவர்கள், நேர்மறையாளர்கள் எல்லாம் அவர்கள் ஏமாளிகள், பொய்யர்கள், அவர்கள் வந்து ஏதோ நடிக்கிறாங்க என்று சொல்லும் அளவிற்கு தலைகளாக நிலைமை மாறிச்சு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஆன்மீகத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே போலிகள், பொய்யாக விளம்பரம் தேடக்கூடியவர்கள், பொய்யாக வந்து ஏமாற்றக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் சில சுகங்களுக்காக அற்ப ஆசைகளுக்காக மக்களை ஏமாற்றி ஏய்த்து பிழைக்கக்கூடியது இருக்காங்க பார்த்திங்கன்னா இவர்களைத்தான் பொய் குரு, பொய்யான ஆன்மீகவாதிகள், போலியான ஆன்மீகவாதிகள், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முறையற்ற ஆன்மீகவாதிகள் அப்படின்னா நம்ம சொல்கிறோம் நம்ம. எனவே இந்த அச்சம், இந்த அபாயம், நடைமுறை சிக்கல் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு மெய்ஞானிகளை, மெய்குருக்களை, அதே போல் மெய் ஆளுமைகளை, மெய் அருளாளர்களை நாம் அடையாளம் கண்டுகொண்டு அவர்களை பின்பற்றினால் மட்டும்தான் இந்த எதிர்மறையிலிருந்து நாம் வந்து தப்பிக்க முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அருளாளர்களை நமக்கு முன்னோர்கள் நிறைய நமக்கு வந்து காண்பிச்சிருக்காங்க. சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நால்வர் உள்ளிட்ட அவர்கள் பலர் இயற்றிய பத்தி இலக்கியங்களிலிருந்து அதில் உள்ள நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம், அதை நேர்மறையான சிந்தனைகள் எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவற்றுக்கெல்லாம் சாறு பிழிந்து கொடுத்ததைப் போல மானுடத்திற்கு அனைத்தையுமே சாறு பிழிந்து முழுமையாக தனது 51 ஆண்டு கால நம் கண்முன்னே வாழ்ந்த அந்த தூல உடலோடு 51 ஆண்டுகள் வாழ்ந்த வள்ளல் பெருமானார் அந்த 51 ஆண்டுகளை முழுமையாக வந்து இதற்கென்றே அவர் ஒப்புவித்து நமக்கு வந்து குழந்தைக்கு சொல்வதைப் போல, ஒரு ஆசிரியன் சொல்லிக் கொடுப்பதைப் போல, ஒரு குழந்தைக்கு தாய் சொல்லிக் கொடுப்பதைப் போல நமக்கு இந்த மெய்யியலை விளக்கியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இதற்கு மேல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் ஞானம் என்ற ஒன்றே இல்லை என்னும் அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற இந்த மார்க்கத்திற்கு மேல் உலகத்தில் வேறு ஞானமே கிடையாது. வள்ளல் பெருமானாருக்கு அடுத்ததாக இனி வந்து மேற்கொண்டு வரக்கூடிய ஞானியரும் உலகத்தில் கிடையாது எனும் அளவிற்கு வள்ளல் பெருமானார் இத்தனாயிரம் ஆண்டு கால அவருடைய மெய்யிலெல்லாம் சாறு பிழிந்து நமக்கு அருளியிருக்கிறார்கள். அதெல்லாம் தான் தற்பொழுது வந்து திருவருட்பா திருமுக கடிதங்கள் மூலமாகவும் அதே போல் உரைநடை மூலமாகவும் பல தருணங்களிலும் தான் ஆற்றிய உரைகள் மூலமாகவும் தாம் செய்வித்த அதிசயங்கள் அற்புதம் செயல்பாடுகள் மூலமாகவும் தாம் கட்டிய தருமச்சாலை மற்றும் சத்தியஞான சபை மூலமாகவும் வள்ளல் பெருமானார் அதே போல் சித்தி வளாகத்திற்குள் அறைக்குள் சென்று தாம் மறைந்ததை வந்து உலகத்திற்கு உணர்த்திய அந்த நாளிலிருந்து அனைத்துமே வந்து வள்ளல் பெருமானார் முழுக்க முழுக்க இதற்கென்றே ஒப்புவித்து செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட மெய்ஞானிகளைத்தான் நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த மெய்ஞானிகளிலுமே அருளாளர்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, பிரம்மா விஷ்ணு நீங்கள் சொல்லக்கூடிய ருத்ரன் போன்றவர்களெல்லாம் அவர்கள் உண்மையான இறைவரோடு ஒப்பிடும் பொழுது பல கோடி மடங்கு கீழே படியில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர்கள் எல்லாமே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மார்க்கத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு வரைமுறையை உண்டாக்கி அதற்கு அவர்கள் தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இன்னும் கூட எடுத்துக்காட்டாக சொல்ல போனால், ஒரு தனி மனிதர் அவர் வந்து இங்கே ஞானத்தின் மூலமாக சில தன்மைகளை அடைகிறாங்க, சில நிலைகளை அடைகிறாங்க. அதை என்ன செய்கிறாங்க, உடனே அவர்கள் மற்றவர்களுக்கு சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆசான் சீடன் என்கிற இந்த இது வந்துடுது. அப்புறம் 100 சீடர்கள், 200 சீடர்கள், ஆயிரக்கணக்கான சீடர்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து குவியும் போது அவர்கள் தாங்கள் என்ன உணர்ந்தார்களோ அதை அவங்க கற்றுக் கொடுக்க முடியும். அப்போ அந்த ஆசிரியனுடைய ஆசானுடைய அளவு என்ன, தரம் என்ன, எந்த அளவிற்கு அவர் வந்து தரத்தோடு மெய்ஞான தரத்தோடு இருக்கிறாரோ அதைத்தான் அவர் கற்றுக் கொடுக்க முடியும். எனவே இப்படி பலரும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆயிரக்கணக்கான அருளாளர்களும் ஞானிகளும் தோன்றி மறைஞ்சிருக்காங்க. தங்களுடைய உபதேசங்களை எல்லாம் இந்த உலகத்திற்கு அது ஓக முறையாகட்டும் அல்லது உயிர் பயிற்சியாகட்டும் அல்லது மெய்ஞான பயிற்சியாகட்டும் உடல் பயிற்சியாகட்டும் என பல பயிற்சிகள் கொடுத்து பல உபதேசங்கள் கொடுத்து வழிகாட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இது அந்த மக்களுடைய அவனுடைய அறிவு அளவு தரத்தை பொறுத்து இது கொடுக்கப்படுதுன்னு பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு உயரமாகத்தான் வள்ளல் பெருமானார் இதுவரை இதுகாரும் நாம் வந்து பின்பற்றி வந்த அந்த செயல்பாடுகளெல்லாம் வேண்டாம். அதை விட மிக எளிமையாக இறைவராலேயே நமக்கு அருளப்பட்ட, நேரடியாக அருளப்பட்ட ஜீவகாருண்யம் மற்றும் சத்விசாரம், அதே போல் பரோபகாரம் ஆகியவற்றையெல்லாம் நாம் பின்பற்றி மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைய முடியும் என்பதை எளிமைப்படுத்தி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. எனவே மற்ற உடனே வந்து என்ன செய்றாங்க, பல பேர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா ஒப்பீடு செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இவர்களே நீங்கள் வந்து எல்லோருமே எடை போடக்கூடிய இந்த ஒரு தன்மை வந்து மனிதர்கிட்ட இருக்குது. முதல் இந்த இது வந்து நீங்கள் வந்து இப்போ சக மனிதரை கூட நீங்கள் எடை போடலாமே தவிர நீங்கள் அருளாளர்களை எல்லாம் எடை போடணும் அப்படின்னா அதற்கு நமக்கு முதல்ல அந்த தகுதி வேணும். அந்த அறிவு நிலை விரிந்து நிற்க வேண்டும். அப்படி அறிவு நிலை விரிந்து நிற்காமல் குறுகிய எண்ணத்தோடு குறுகிய ஒரு வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய நாம் ஒரு கிணற்று தவளை எப்படி வந்து கடலினுடைய அகலத்தையும் ஆழத்தையும் சொல்ல முடியும்? முடியாது இல்லைங்களா? அதுபோல தான் நாமெல்லாம் கிணற்று தவளைகள் போல இருந்து கொண்டு அருளாளர்களையும் மெய்ஞானிகளையும் மெய்யான குருக்களை எல்லாம் பற்றி நாம் தவறாக ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இந்த எடை போட்டு தீர்ப்பளிக்கக்கூடிய வேலையை நம்ம பொசுக்கு பொசுக்குன்னு செஞ்சு தான் அசிங்கப்பட்டுறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில இளைஞர்கள் வள்ளல் பெருமானாருடைய இந்த உபதேசங்கள் எல்லாம் வந்து இளைய தலைமுறைக்கும் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து தாங்கள் உணர்ந்த, அவர்களுக்கு அந்த உணரக்கூடிய ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கிறது. அதை நாம் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறோம். தொடர்ந்து அவர்கள் அதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு கோரிக்கையை நம்ம வச்சிடறோம் நம்ம. ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு ஒப்பீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாபாஜி ஐயா அவர்களையும் வள்ளல் பெருமானாரையும், சித்தர்களையும் வள்ளல் பெருமானாரையும், அதாவது ஒப்பிட்டு இரண்டு பேரிடம் உள்ள மெய்ஞானத்திற்கான மெய்யியலுக்கான அதற்கான உபதேசங்கள் என்ன என்பதை நேர்மறையாக எடுத்து வந்து அதை விசாரிப்பதும் அதை பற்றி வாதங்கள் செய்வதும் என்பது அது வந்து சத்விசாரத்திலேயே வரக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அதை வந்து இந்த தேடல் நம்ம வந்து இறை தேடலை பற்றின அந்த ஒரு சிந்தனையினுடைய பேட்டர்ன்லேயே இருக்குது. ஏன்னா அதை செய்யணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது வந்து என்னென்னா சித்தர்களெல்லாம் செத்து போயிட்டாங்க, பாபாஜி என்பவர் தான் கலியுக புருஷன், அவர் தான் 5000 ஆண்டுகள் மறைந்து நின்று கர்ப்பகாலத்திற்குள் வந்து சில மூலிகை குளிகைகளை எல்லாம் செஞ்சு அதன் மூலமாக இருந்துட்டாருன்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பொய்யான பிழையான தவறுகளை எல்லாம் வள்ளல் பெருமானார் சுட்டி காட்டுறாங்க கலியுக புருஷன் அப்படிங்கிறத. அது பாபாஜி தான் என்பது எந்த இடத்துலையுமே வள்ளல் பெருமானார் சொல்ல கிடையாது. இது வந்து முதல் பிழை. வள்ளல் பெருமானார் சொல்லாத ஒன்றை அவர் வந்து வெளியிட்டிராத ஒரு தகவலை நாம் வந்து பிழையாக மக்களிடம் கொண்டு வதந்தி போல பரப்பி பாபாஜி என்கிற மெய்ஞானி மெய்குருவை வந்து அவர் தூஷணம் செய்வதுன்னே வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. பெரியோரை தூஷணம் செய்தேனோ அப்படின்னு மனுமுறை கண்ட வாசகத்தில் அவர் சொல்கிறாங்க. எனவே அந்த பெரியோர்களை, அருளாளர்களை வந்து தூஷணம், அவதூறு செய்தல் அப்படிங்கிறது முதல் மிகப்பெரிய ஒரு பிழை. இந்த பிழையை வந்து தயவு செய்து அந்த இளைஞர்கள் இனிமேல் செய்ய வேண்டாம் என்று நான் வந்து ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். நான் அவர்களுடைய நன்மைக்காக தான் நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக சித்தர்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு போகர் பாடலில் சொல்லியிருக்காருன்னா, அந்த தம்பிகள் இளையோர்கள் வந்து அவர்கள் வெளியிட்ட பல பாடல்களுடைய விளக்கங்கள் பிழையாக இருப்பதை நான் வந்து இப்போ கடந்த காணொலிகளிலே சுட்டி காட்டியிருக்கேன். அந்த பொருள் எடுப்பதில் அவர்கள் பல இடங்களில் பிழை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கான விளக்கங்கள்லாம் அதெல்லாம் இல்லை. நிறைய விளக்கங்கள் இன்னும் ஆழமாக சித்தர் பாடலில் பார்க்கணும் நம்ம. அது விளையாட்டானதல்ல. சித்தர் பாடல்கள் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் கூட இன்னும் அகத்தியர் பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அகத்தியர் பாடல்களை வலிமையாக இங்கே மனிதனுடைய மூளைக்குள் வந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றன. சித்தர்களுடைய பாடல்கள் 18 சித்தர்கள் என்று நாம் பகைப்பிரித்திருந்தாலும் இன்னும் ஏராளமான சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் எல்லாம் அவை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு வலிமை வாய்ந்த உண்மை கருத்துக்கள், மெய் கருத்துக்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் மானுடத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நினைவுகள் மூலமாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டு இன்னும் உயிர்ப்போடு இருப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுது வள்ளல் பெருமானார் வந்து உலகில் உள்ள இந்த மெய்ஞானத்தை தேடக்கூடிய, இறை தேடல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய அந்த ஆற்றல் வந்து இதனுடைய சொற்களாகவும் செயலாகவும் வள்ளல் பெருமானார் தாம் தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஞான தேகத்தோடும் வந்து அதை செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். எனவே அருளாளர்களுக்குள் நாம் வேறுபாடு வந்து நாம் மனிதர்கள் வந்து பார்க்கக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒப்பீடு செய்வது, அவர்கள் வந்து தரக்குறைவாக பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக பிழையான ஒன்று. அதுவும் தவறான தகவல்களை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. நீங்கள் நம்ம அதை ஒன்றுமே செய்யாட்டி கூட பரவாயில்ல, அமைதியாக இருந்துடலாம். ஆனால் அதுக்காக பிழையான, தவறான, பொய்யான, அவதூறான வதந்திகளை எல்லாம் மக்கள் மத்தியில் பரப்பக்கூடாது அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் அந்த தம்பிகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களை நான் வந்து இப்போது சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் இன்னும் நேர்மறையாக சிந்தனைகளை எடுத்து அதே உங்களுடைய அந்த சேனல்களிலும் அந்த நீங்கள் இணையதளங்கள் மூலமாக நேர்மறையான கருத்துக்களை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல விளக்கங்கள் முதல்ல படிங்க. அந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த நூல்களை எல்லாம் வாங்கி படிங்க. இத்தனை பதிப்புகள் வந்திருக்கிறதை வாசியுங்கள். அதை இன்னும் ஒரு தெள்ளத்தெளிவான வள்ளல் பெருமானாரை பற்றி ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்க உரை தரக்கூடியவங்களாக இருக்காங்க, மூத்தவர்கள் இருக்காங்க. அவர்களிடம் ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டுக்குங்க. கேட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு செல்லுங்கள். அது வந்து இறைவர் கொடுத்த பணியாகவே வைத்துக் கொள்ளுங்கள். எனவே சிறுபிள்ளை விளையாட்டை இங்கே வைத்துக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதான் மீண்டும் சொல்கிறோம். இப்போ சித்தர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியது ஜீவசமாதி என்பதும் அதில் மீண்டும் பிறப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அதோடு இது செத்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிறக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. எனவே தவறுதலாக பிழையாக சிறுபிள்ளை போல இதெல்லாம் வந்து அதுவும் பொது ஊடகங்களை பதிய வைக்கிறது என்னென்னா, இப்போ பாருங்கள், பலாயிரக்கணக்கான பேர் வந்து அதை பின்பற்றி கொண்டு 10,000 20,000 பார்வைகள் எல்லாம் அது பார்க்கப்படுகிறது. அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல வேளை அந்த சித்தி வளாகத்துக்கு வரக்கூடிய எண்ணிக்கை வந்து மிக குறைவாக 50 அந்த எண்ணிக்கையில் தான் இருந்து நம்ம பார்க்குறோம். எனவே அவர்களெல்லாம் காணொலிகளை பார்க்கிறார்கள், விருப்ப குறியீடுகளை இடுகிறார்கள், சில அதே போல் பின்னூட்டங்களை இடுகிறார்களே தவிர அதை பின்பற்ற தயாராக இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையை நம்ம வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட மிக முக்கியம், ஆன்மீகம் என்பது கத்தி மேல் நடப்பதை போன்றது, கத்தி முனையில் நடப்பதை போன்றது. வள்ளல் பெருமானாரே தம்மை எவ்வளவு வந்து தாழ்த்தி கொண்டு இறையின் முன்னால் தாழ்த்தி கொண்டு நாய் ஈயினும் என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறாங்க, மலப்புழு என்றெல்லாம் சொல்லி தம்மை தாழ்த்தி கொள்கிறாங்க. ஒரு சொல்லை கூட ஒரு எழுத்தை கூட தவறுதலாக நாம் பிழையாக ஞானியர்கள் பற்றியும் சித்தர்கள் பற்றியும் அருளாளர்கள் பற்றியெல்லாம் நாம் வந்து தவறுதலாக நாம் சொல்லிவிடக்கூடாது. வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்கன்னா அது வந்து நான் ஏற்கனவே இன்னொரு காணொலியில் சொல்லியிருக்கேன். ஒட்டுமொத்தமாக வள்ளல் பெருமானாருடைய வாழ்வியலுடைய அத்தனையிலுமே வந்து சித்தி என்கிற சொல்லி எல்லாமே இருந்ததே இல்லை. சித்தி என்கிற சொல்லி சித்தம் சித்தர் என்கிற அந்த சொல்லினுடைய சொல் தான் என்பதை இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல நடராச பெருமானையே வள்ளல் பெருமானார் சித்தன் என்று தான் சொல்கிறார். அருட்பெருஞ்சோதியை சித்தன் என்கிறார். எனவே நாம் வந்து ஏதோ ஒரு வந்து எந்த இடத்துல எந்த கான்டெக்ஸ்டில் வந்து என்ன சொன்னார்னு தெரியாமல் ஒன்று ரெண்டு வரிகளை பிடித்து கொண்டு மிக பிழையாக உடனடியாக பொதுவெளிக்கு கொண்டு சென்று அதை பரப்பி அதை ஒரு கேம்பெயினாக கொண்டு போய் அதை வந்து நீங்கள் வாங்க மக்களை உடனே மக்களை வந்து ஒன்று திரட்டி அதை நோக்கி கொண்டு செல்வது என்பதெல்லாம் இது ஹல்யூசினேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனத்தில் ஏற்படக்கூடிய சில காட்சிகள், அது கனவாகவும் நனவாகவும் இருக்கலாம். அதில் ஏற்படக்கூடிய காட்சிகளை எல்லாம் அப்படியே உண்மை என்று நாம் நம்பிவிடுதல் கூடாது. அவற்றை பலமுறை அதை வந்து நம்ம வந்து மனதிற்குள் எழக்கூடிய அது கனவாகட்டும் நனவாகட்டும் அல்லது ஏற்படக்கூடிய இதெல்லாம் வந்து கிராஸ் செக் பண்ணணும் அப்படிங்கிறது ஆன்மீக மெய்யியலில் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ காட்சிகள், எத்தனையோ மனதில் இது போன்ற தோற்றங்கள் எல்லாம் இத்தனை 32 ஆண்டுகளாக இந்த மெய்யியல் துறையில் நாம் ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் பொழுது எத்தனையோ விதமான மாயைகள், எத்தனை விதமான மயக்கங்கள் அவையெல்லாம் ஆட்டி படைத்திருக்கின்றன. அதிலெல்லாம் சிக்கி சின்னாபின்னமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஏனென்றால் இந்த அனுபவம் எல்லா மெய்யியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக வந்திருக்கும். இன்னும் பல பேர் எனக்கு தெரிந்த வந்து மருத்துவமனைகளெல்லாம் சென்று சிகிச்சை பெற்று வந்தவர்களெல்லாம் நான் அறிவேன். எனவே இது விளையாட்டல்ல.
சிறிது ஆனாலும் கூட மயக்கம் மாயையில் நம்ம இழுத்து கொண்டு போய் பெரட்டி எடுத்துடும். இந்த மயக்க மாயையிலிருந்து மிக நேர்த்தியாக நாம் விடுபடவே வேண்டுமேயானால், அதில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமேயானால் நமக்கு குருவினுடைய பாதங்களை, பொற்பாதங்களை இறுகப் பற்றுவதை தவிர வேறு வழி இல்லை. அவ்வாறு இறுகப் பற்றி நாம் இருந்தால் மட்டும்தான், அவ்வாறு பின்தொடர்ந்தால் மட்டும்தான் மாயை மயக்கத்திலிருந்து நாம் வீழ்ந்து விடாமல் நம்மை காப்பார்கள் நமது மெய்ஞானிகள், மெய்குருமார்கள், மெய் அருளாளர்கள். அது எத்தகைய மெய்ஞானியாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடத்துல மாயையில் நம்ம வந்து மாட்டக்கூடிய ஒரு நிலை வருது. அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம நினைவுக்கு வரக்கூடிய எந்த அருளாளரை எண்ணினாலும் கூட அந்த நேரத்தில் வந்து காப்பாற்றிடுவாங்க. எனவே நாம் இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நமது அது மெய்ஞானி, மெய்குரு, அது பாபாஜி ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் அகத்தியர் ஐயா இருந்தாலும் சரி, சித்தர் பெருமக்களாக போகர் பெருமானாராக இருந்தாலும், எத்தகைய சித்தர் பெருமக்களாக இருந்தாலும் கூட நாம் வள்ளல் பெருமானார் உள்ளிட்ட அனைத்து அவர்களுடைய பாதகமலங்களையும் இறுக பற்றி கொள்ள வேண்டும். நாம் எல்லோரையுமே வேண்டாம் பின்பற்ற வேண்டாம், நான் வள்ளல் பெருமானாரை மட்டும்தான் பின்பற்றுகிறேன் என்றால் அது மிகவும் இன்னும் மிகச்சரியானது. அதை நீங்கள் பாபாஜியை மட்டும்தான் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அதுவும் மிகச்சரியானது. எனவே அருளாளர்களுக்குள் வேறுபாடு அவர்களுக்கு இல்லை. அவர்கள் இறைவனுடைய குழந்தைகள். அவர்கள் கருத்தியல் ரீதியாக, சில செயல்பாடு ரீதியாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்றுகள் எல்லாம் நாம் வந்து எடுத்துக்கொண்டு அவர்களுக்குள் வேறுபாடு கண்டு நாம் நமக்குள் பிரிந்து விடக்கூடாது, மனதிற்குள் இரண்டு மூன்றாக பிரிந்து விடக்கூடாது. இந்த மாயையில் சிக்கிக்கொள்ளாமல் நாம் மயக்கத்தில் ஆளாகாமல் இருக்க வேண்டுமேயானால் நமக்கு வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டதைப் போல கடந்த காலத்தினுடைய இந்த பாடங்கள், இந்த சாதனைகள் ஆகியவெல்லாம் முழுமை பெறாமல் இருந்துவிட்டன. பல பல வந்து தகவல்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்ல காரணத்தினால பெருமானார் அதையெல்லாம் விளக்கமாக எடுத்து சொல்லிட்டாங்க. எனவே அதற்காக அவர்கள் மீது மறைத்து வைத்தவர்களை நாம் போய் குறை கூறி கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் என்ன நிலையில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு சிறுபிள்ளை விளையாட்டெல்லாம் விளையாடாமல் நாம் அருளாளர்கள் ஞானிகளுடைய அருளாசியை பெற்று அவர்கள் வந்து அவர்கள் என்ன தரத்தில் குறைவாக இருந்தாலும் அவர்களிடம் நாம் பெற வேண்டிய, அவர்களை பகைத்து கொள்ளாமல் அவர்களிடம் நாம் வந்து பார்த்திங்கன்னா பகைமை உணர்வை நாம அவர்கள் மீது ஏற்படுத்தி கொண்டு ஒரு எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்காமல் எல்லோரிடமுமே, எல்லா ஞானியர்களிடம், எல்லா அருளாளர்களிடம் நேர்மறையான நாம் சிந்தனையோடு அவர்களை அணுகி அவர்களும் ஞானப்பாதையில் வந்து மிக உயரத்தை எட்டியவர்கள். அந்த அருளாளர்களின் மெய்குருக்களின் மெய்ஞானிகளுடைய அருளாசியோடு தான் நாம் வந்து வள்ளல் பெருமானாரை கூட நாம் சென்றடைய முடியும் என்கிற அந்த ஒரு அடிப்படையில் வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு சிறு வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தான், அது வந்து கிராம நிர்வாக அதிகாரி தான் நாம் என்று ஏளனமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி என்பவர் ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியருக்கு என்ன பணி இருக்கிறதோ, என்ன உரிமை இருக்கிறதோ, என்ன தகுதி இருக்கிறதோ, என்ன வந்து அவருக்கு அதிகாரம் இருக்கிறதோ, அதே அதிகாரம் ஒரு கிராமத்தினுடைய அந்த கிராமத்து அளவிற்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியருக்குரிய அதிகாரத்தை கொண்டவர் என்கிற இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் சிறு ஞானிகள் பெருஞானிகள் என்று நாம் பிரிக்கக்கூடாது. படிநிலையில் ஏராளமான ஞானிகள் இருக்காங்க. அவர்களெல்லாம் நாம் குறை கூறக்கூடாது. நமக்கு பிடித்திருந்தால் அவர்களை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் வாய் மூடி அமைதியாக மௌனமாக நீங்கள் கடந்து சென்று நமக்காக இந்த உலகத்தில் காத்திருக்கக்கூடிய மெய்குருவை தேடி நாம் சென்றடைய வேண்டும். அதுதான் அதற்கு நேர்மறையான எண்ணம் வேண்டும், நேர்மறையான சிந்தனை வேண்டும். அதற்கு இறையருளை வேண்டிக் கொண்டே இருந்தால், குருவருளை நாம் வேண்டிக் கொண்டே இருந்தால் அந்த குருவினுடைய அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கும். இந்த மாயை மயக்கங்களிலிருந்து நம்மை விடுவிப்பார்கள். எனவே நேர்மறையாக எண்ணங்கள், நேர்மறையாக செயலாற்றுங்கள். இது இனியாவது இது போன்ற தவறான பிழையான பரப்புரைகளை, வதந்திகளை பரப்பாதீர்கள், மாயையில் சிக்கிக்கொள்ளாதீர்கள் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்துகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.